ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Air India seven eight seven Beijing ரக விமானம் A I one seven one details வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இன்றைக்கி வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிளாக் பாக்ஸை பற்றி ஒரு அதிரடி தகவல் கிடைச்சிருக்கு. அது என்னன்னு பார்க்க போகிறோம். அடுத்து அமெரிக்க நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புகழ்பெற்ற நிறுவனம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஒரு சினாரியோவில் குற்றவாளி அப்படின்றவர் இவராக இருக்கக்கூடும் அப்படின்றத டவுட் படுறாங்க. அது யார் அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர் இண்டியாவும் டாடா குரூப்பும் சேர்ந்து அவங்க ஒரு அறிக்கை வந்து விட்டுருக்காங்க. அதில் வந்து என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதை பற்றி நம்ம இன் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பேக் பாக்ஸில் வந்து என்னெல்லாம் வந்து இருக்கலாம், இல்லை அதை பற்றி தகவல் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா உடனே நம்ம சேனலில் வந்து போடுறோம். ஸோ அதற்காக சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ AIR INDIA விமானம் வந்து விழுந்தது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேரதிர்ச்சி ஆயிடுச்சு. ஸோ எப்படிப்பா ஒருவர் தப்பித்தார் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அதை பற்றின இந்த வீடியோ வந்து இல்லை. ஆனால் அமெரிக்க நிறுவனம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் வந்து எழுப்பியிருக்கு. என்னன்னா, நம்ம ஏற்கனவே நேற்று டிஸ்கஸ் பண்ணதை பற்றி, பட் இருந்தாலும் ரொம்ப ஆணித்தரமாக அவங்க பிலீவ் பண்ணுறாங்க. ஏன் அவருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப கான்ட்ரடிக்ட் ஆகுது அப்படின்றத முதல் கேள்வியாக வந்து இது பண்ணியிருக்காங்க. சரியா? இன்னொன்று, ஏர் இண்டியாவிலிருந்து அவங்க கொடுத்த ரிப்போர்ட் that flight வந்து ரொம்ப க்ளீனாக செக் பண்ணது, டீசெண்டாக இருக்குது, எல்லாமே பக்கவாக இருக்குது, அப்புறம் எப்படி விபத்துக்குள்ளாகுது அப்படின்ற மாதிரி அவங்க கொடுத்த அந்த ரிப்போர்ட்டை வச்சு தான் பேசுகிறாங்க. ஸோ யார் அந்த குற்றவாளியாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எங்களுக்கு தோன்றின விஷயம் அந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணவர் தான், அந்த உயிர் பிழைத்தவர் தான் அப்படின்றது தான் அந்த அமெரிக்க நிறுவனம் வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த டவுட்ஸ் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, மெயினான டவுட் வந்து இந்த மொபைல் கையில் வச்சுருந்தது, இதெல்லாம் என்ன பெருசாக இருக்குது. ஏன்னா ஒருத்தர் வந்து எப்படி அதை ஆப்ரேட் பண்ண முடியும், அவர் அவ்வளோ பெரிய ஒரு பேர் ஆபத்துலேருந்து தப்பிச்சிருக்காரு. ஸோ அவருடைய பேச்சுலேயும் கான்ட்ரடிக்ஷன் இருக்குது, ஒழுங்காக பேச மாட்டார், கான்ஃபிடென்ட்டாக பேச மாட்டார் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள். அது மட்டும் இல்லாமல் மக்களும் வந்து அதை சந்தேகப்படுறாங்க அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம், அதெல்லாம் நம்ம பார்த்தோம். பட் அதை வச்சுட்டு இவர் தான் அப்படின்றது நம்மளால் வந்து கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஸோ பிளாக் பாக்ஸில் என்ன இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலை பற்றி நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி அதில் ஒரு ட்விஸ்ட் வந்து AIR INDIA வச்சிட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் சொன்னால் நம்புவீங்களா? என்ன, அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கு முன்னாடி ஆனால் ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணணும். ஏர் இந்தியாவிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு அறிக்கையை வந்து விட்டுருக்காங்க. அதாவது டாடா மோட்டார்ஸ் அண்ட் குரூப் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீஜிங் ரக விமானம் வந்து இரண்டு முறை சர்வீஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதுவும் புதிதாக ஒரு இன்ஜின் வந்து மாற்றப்பட்டிருக்கு. இன்னொரு இன்ஜின் சர்வீஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இரண்டு வருடம் கண்டிப்பாக அதோடைய எக்ஸ்பைரி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பரில் தான் பண்ணுற மாதிரி இருக்குது அடுத்த சர்வீஸ். ஸோ அதனால் இன்ஜினில் கோளாறு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நாங்கள் வந்து அதை ஒத்துக்கவே மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மேஜரான பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து விபத்து அப்படின்றது பைலட்டுகள் மிஸ்டேக்கா இல்லை உள்ளே யாராவது இருக்காங்களா அப்படிங்கிறது அதை பற்றிய ஒரு கோணத்தில் விசாரணை போகணும் அப்படின்றது தான் இவங்களுடைய ஒரு கூற்று. மற்றபடி எங்களுடைய விமானம் தங்க விமானம், நாங்கள் எங்கள் விமானம் ஒஸ்தியாக தான் வச்சுருக்கோம், தொ தொள்ளாயிரம் கோடிக்கு நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம், நாங்கள் வந்து ஃப்ரீக்வெண்ட் செக் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம், விமானத்தில் தப்பு வர்றதுக்கு சான்ஸே இல்லை, let's wait for black box அப்படின்ற மாதிரி. அதாவது அந்த கருப்பு பெட்டியை நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ப்ளஸ் இந்த அறக்கட்டளை ஒன்று ஆரம்பிக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேன் விபத்தில் இறந்தவர்கள் குடும்பத்திற்கு என்னென்னலாம் சேரணும் அதெல்லாம் வந்து நாங்கள் கண்டிப்பாக சேர்ப்போம் அப்படின்ற மாதிரி ஏர் இந்தியா டாடா மோட்டார்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக ஒரு அறிக்கை மாதிரி வந்து விட்டுருக்காங்க. இந்த அறிக்கை என்னடா அது அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு பக்கம் யோசிக்கிறப்ப, இன்னொரு பக்கம் இந்த கிளைவ் ஹண்டர் அப்படின்னு சொல்லிட்டு பைலட் ஒருத்தர் இறந்தார்ல, அவருடைய இறுதிச் சடங்குக்கு வந்து மெயினான senior leaders from Tata மோ குரூப் அண்ட் Air India எல்லாருமே இன்றைக்கி வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. தேர்ஸ்டே அவருடைய ஃபுனரல் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ டோட்டலாக இரநூத்தி பத்து பாடியோடைய டிஎன்ஏ மேட்ச் ஆகிருக்கு. நூற்றி எண்பத்தி ஏழு பாடி வந்து அவங்களுடைய குடும்பத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் லேட்டஸ்ட்டாக கிடைத்த தகவல். சரி, அங்கே ஃப்ளைட்டு போய் விழுந்துச்சுல ஒரு இடத்துல மெடிக்கல் ஹாஸ்டல், அங்கே எத்தனை பேர் இறந்தாங்கன்னு சொல்லி இருபத்தி ஒம்பது கணக்கு பண்ணியிருந்தாங்களா, இப்போ இருபத்தி எட்டு தான். ஒருத்தர் வந்து பிழைச்சிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா எட்டு மாத குழந்தை, இருபத்தி எட்டு சதவீதம் தீக்காயங்களுடன் அது வந்து உயிர் பிழைத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல்கள் வந்து வெளியாகுது. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் ஆறுதலாக இருந்தாலும், அவங்களுடைய அம்மாவும் வந்து என்ன சொல்கிறது அந்த இடத்தில் வந்து இல்லாததுனால அவங்க வந்து தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த பிள்ளைக்கு அது ஒரு பிரச்சனை இல்லை. ஸோ அந்த பிள்ளை காப்பாற்றுனது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இப்போ இரநூத்தி எழுபதுலேருந்து இரநூத்தி அறுபத்தி ஒம்போதாக மாறும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஹெல்த் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் வந்து டிட்ரைட் ஆகிட்டே இருந்துச்சு, இப்போ வந்து கொஞ்சம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. சரி, ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போது இப்போ குற்றவாளி யார்? இப்போ ஃப்ளைட்டும் இல்லைன்றாங்க ஒரு பக்கம், அமெரிக்க நிறுவனம் இவர் மேலே டவுட்டாக இருக்குன்றாங்க அந்த பிழைத்தவர் மேலே. இன்னொரு பக்கம் வந்து மக்கள் வந்து குழம்பி போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் யூடியூபர்ஸ் மேலே பழி போடுறாங்க, நாங்கள் தான் டெய்லி குழப்பறோம், நாங்கள் என்ன செய்தியோ அதுதான் வந்து மக்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்டில் சொல்கிறோம். சரிங்களா? ஸோ பிடிச்சா பாருங்கள், இல்லாட்டி வந்து டிஸ்லைக் பண்ணிட்டு போங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கூற்று. பட் அதற்கு முன்னாடி பிளாக் பாக்ஸில் கருப்பு பெட்டியில் விலகாத மர்மம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். ஸோ மக்களை முட்டாளாக்குகிறதா ஏர் இந்தியா அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக பார்த்தாகணும். ஏன்னா பிளாக் பாக்ஸ் அப்படிங்கிறது இந்தியா வந்து தேர்டு லார்ஜஸ்ட் எக்கனாமி இந்த வேர்ல்டு நாடு, கேஷ் கரன்சியாக இருக்கட்டும், டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அவங்களாலேயே பிளாக் பாக்ஸ் வந்து உடஞ்சிருச்சு. நாங்கள் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக உள்ளே போனோம்னா மொத்தமாக டீட்டெயில் வந்து இழந்துரும். ஸோ அதனால் எங்களால் பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட் வந்து ஃபைனல் கால் எடுக்கணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரியா? அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த மாதிரி நாங்கள் இப்போ பார்க்க முடியாது, நாங்கள் ஏதாவது நோண்டை போய் மொத்தமாக டேட்டா போயிடுச்சுன்னா கஷ்டம், அதனால் யூஎஸ்ல இருக்க ஒரு தேசிய பாதுகாப்பு நிறுவனத்துக்கிட்ட நாங்கள் வந்து அனுப்ப போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கு அனுப்பியிருக்காங்க. அதில் ஒரு ஐம்பது பேர் கொண்ட குழு, யூஎஸ்லேருந்து அவங்க ஒரு பேட்டர்ன், நம்ம இந்தியாவிலேருந்து ஒரு நாலஞ்சு பேர், அது போக பிரிட் இல்லை யூகேலேருந்து ஒரு பத்து பேர், ஏன்னா எல்லாருமே இருக்கணும் அப்படிங்கிறதுனால அதை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன் இந்த இந்தியாவில் பார்த்தா என்ன அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும் பொழுது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, AIR INDIA தான் இதை தப்பு பண்ணியிருக்கு, ஸோ மக்களை முட்டாளாக்குறாங்க AIR INDIA, அந்த மாதிரி பிளாக் பாக்ஸை இது பண்ணுறதுக்கு இப்போ இருக்க கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காசை கொடுத்து பிளாக் பாக்ஸ் வந்து முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கே போகிற மாதிரி போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பைலட் மேலே பக்கம், பைலட்டு தான் ஒழுங்காக ஓட்டல, இல்லை பைலட்டு தான் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விபத்து ஏற்படுத்திட்டாங்க, அவங்க வந்து லேண்டிங் கியர். ஏன்னா நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஸ்டீவ் அப்படின்ற ஒரு எக்ஸ்பர்ட் வந்து பைலட்டு தான் மொதல் குற்றம் சாட்டியிருந்தார், அதுக்கடுத்து தான் இன்ஜின் ஃபெயிலியர்னு சொல்லி அவரும் உருட்டிட்டு இருந்தார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு திட்டத்தை AIR INDIA கரெக்டாக உங்களுக்கு பிளான் பண்ணுதா அப்படிங்கிறது இப்போ மக்களிடத்தில் பயங்கரமான ஒரு கன்ஃபியூஷன். சரியா? அதில் என்னடா நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு புரியாத புதிராக இருக்கு. ஏன்னா அது போய் இனிமேல் வந்து, ஏன்னா இப்போயே பத்து நாள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஆக போகுது. இன்னும் அவங்க போய் அங்கே ஒரு ஒரு வாரம் ஆகணும்னு வைங்களேன். ஸோ பிளாக் பாக்ஸில் என்ன இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா மூணு வார்த்தைகள் தான் மொதல் வந்து விசாரணையில் வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மேடே, இன்னொன்று லாஸ்ட் த்ரஸ்ட்டு, அப்புறம் இன்னொன்று ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க. மொத்தம் மூணே மூணு வார்த்தைகள் தான். அதுக்கடுத்து வந்து எதுவுமே அதில் இடம்பெறவில்லை அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு தகவல். சரியா? சரி, இப்போ கருப்பு பாக்ஸை பற்றி வருவோம். பிளாக் பெட்டியில் என்ன இருக்கும், என்னென்ன தகவல் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குன்றாங்க. அதாவது விமானம் ஓட்டுறவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன பேசுனாங்க அதுவும் இருக்கும். மொத்தம் இரண்டு பெட்டி இருக்கும். சிவிஆர் அப்படின்ற ஒன்று சொல்கிறாங்க. அதில் வந்து என்ன ரெக்கார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கக்கூடிய அந்த நாய்ஸ்லேருந்து, வெளியே இருக்கக்கூடிய பேசஞ்சர்ஸ்லேருந்து எங்கே வெடிச்சிச்சு, எத்தனை எத்தனை ஆல்டிடியூடில் வந்து டேக் ஆஃப் ஆச்சு, எந்த இடத்துல கீழே விழுந்துச்சு அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி அந்த பிளாக் பாக்ஸில் கிடைக்கும். பட் அதை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணால் என்ன, அப்போ அதனுடைய உண்மைத்தன்மையை ஏன் வந்து அவங்க மறைக்கிறாங்க, ஏன் அந்த மர்மத்தை இவங்க வந்து விளக்க மாட்டுறாங்க? அதை ஈஸியாக வந்து சொல்லிட்டாங்கன்னா மக்கள் வந்து தெளிவடைஞ்சிருவாங்கல்ல. ஏன் எல்லா விசாரணையிலும் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விபத்து ஏற்படும் பொழுது எங்களுக்கு வந்து எதுவும் இல்லைப்பா, எங்களால் டேட்டா எடுக்க முடியல அப்படின்ற மாதிரி கைவிரிக்கிறீங்களே, இது ஏன் அப்படின்ற மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகளை மக்கள் ஒரு பக்கம் வந்து கேட்க, AIR INDIA நிறுவனம் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் திகைத்து போயிருக்கார்கள் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க, உங்களுக்கு என்ன இதில் தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா திடீர்னு இன்னைக்கு காலையிலேருந்து நியூஸ் வந்து அதுதான் ஃப்ளாஷ், இந்த மாதிரி யூஎஸ்க்கு வந்து போகுது, இங்கே டேட்டா வந்து எடுத்தால் லாஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, கருப்பு பெட்டி வந்து சேதம் அடைஞ்சிருச்சு, உடஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா பரப்பிக்கொண்டே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது AIR INDIA ஒரு சின்ன டவுட் வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரிங்களா? ஸோ இன்னொன்று கவனிச்சிங்கன்னா அந்த ஃப்ளைட்டில் அந்த லெவன் ஏ சீட் இருக்குல்ல, அந்த மாதிரியே எமர்ஜென்சி சீட்டிங் இருக்குல்ல இப்போ வரப்போகிற ஃப்ளைட்ஸ் எல்லாத்துலேயும், அதில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விண்டோ சீட் பக்கத்தில் இருக்க இந்த எமர்ஜென்சி கேட் பக்கத்தில் இருக்க சீட்டு வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி புக்கிங்ஸ் அதிகமாக போகுதான் அந்த இடத்துல. இன்னொன்று இன்னைக்கு ஒரு நிகழ்வு பார்த்தீங்களா, அந்த ஃப்ளைட் லெவன் ஏ சீட்டுக்காக ஏர் இந்தியாவில் இன்னைக்கு ரெண்டு அடி அடி தடி, அதாவது நான் தான் உட்கார நான் தான்டா பண்ணேன், நீ தான்டா உட்கார நீ தான்டா பண்ணேன் அப்படின்ற மாதிரி அந்த சீட்டுக்கு வந்து என்னமோ டெய்லி எல்லா ஃப்ளைட்டும் கீழே விடுற மாதிரியும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடுற மாதிரியும் வந்து சில விஷயங்கள் வந்து போய் கொண்டு இருக்கு. என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா படிப்பறிவு இல்லாதவங்களா பார்த்தீங்கன்னா படிப்பறிவும் இருக்காங்க, ஏன் இப்படி இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. அடுத்து நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இன்னும் இரண்டு விமானங்கள் இன்னைக்கு, ஒன்று டெக்னிக்கல் ஃபெயிலியர், இன்னொன்று வல்கனோ எரிமலை குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பரவி AIR INDIA விமானம் வந்து ப நடுவுலேயே மிட் ஏர்லேயே வந்து திருப்பி போயிட்டாங்க. அது என்ன ஃப்ளைட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா AIR INDIA ஃப்ளைட்டு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகோவில் டெல்லியிலேருந்து லடாக் போகிற ஃப்ளைட்டு. அது வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து திருப்பி விட்ருக்காங்க. அதற்கு காரணம் வந்து டெக்னிக்கல் ஸ்நாக் அப்படின்றாங்க. யோ என்னையா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், டெல்லி டு பாலி விமானம் AIR INDIA விமானம், டெல்லி டு லடாக் விமானம் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகோ விமானம். இந்த ரெண்டு விமானங்களும் இன்னைக்கு இந்த பிரச்சனை. ஸோ இனிமேல் ஃப்ளைட்டில் போகிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ போனால் அவ்வளோதான் போல, சீனை முடிச்சு விட்ருவாங்க போல அப்படின்ற அந்த பயத்தை கிரியேட் பண்ணுறதுக்கே இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் இப்போதைக்கு கிடைத்த லேட்டஸ்டான ஒரு தகவல். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அடுத்தடுத்து இந்த நிகழ்வு வந்து நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது மக்களிடத்தில் ஃப்ளைட்டில் இனிமேல் ஏறி போகணும் அப்படின்ற ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது தான். ஸோ என்னதான் இருந்தாலும் பிளாக் பாக்ஸில் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா தகவல்கள் நம்ம மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கப்படுமா, இல்லை பெரிய நிறுவனமான AIR INDIA இதை மூடி மறைக்குமா அப்படின்ற ஏகப்பட்ட கேள்வி, இல்லை குற்றவாளி இவரா அவரான்றது தான் டிஸ்கஷன் ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. இந்த டாபிக் கிட்டத்தட்ட அந்த பிளேன் விழுந்ததுலேருந்து பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்குது. இதில் உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் பதிவிடலாம். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.